என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார் என்று வாசிக்கிறோம். யோர்தானின் கரையில் யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புதலுக்கென்று ஞானஸ்நானம் கொடுத்து வந்தான். அப்பொழுது ஆண்டவர் இயேசு ஞானஸ்நானம் பெறும்படியாக யோவானிடம் வந்தார். இயேசுவானவர் குற்றமற்றவரும் களங்கமற்றவருமாய் இருக்கிறார். ஆனால் இந்த ஞானஸ்நானமோ மனம் திரும்பும் பாவிகளுக்காக கொடுக்கப்படுகிறது. அப்படியானால் இயேசுவானவர் ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? பழைய ஏற்பாட்டின்படி ஒருவன் பிரதான ஆசாரிய பதவிக்காக பரிசுத்தம் செய்யப்படும் போது அவன் ஜலத்தினால் சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று படிக்கிறோம் அல்லவா? அவன் இஸ்ரவேல் ஜனம் முழுவதையும் தேவனுடைய சமூகத்தில் நினைவுறுத்தும் பிரதான ஆசாரியனாக நியமிக்கப்படுகிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் மனுக்குலம் முழுவதையும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்வதற்காக கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களை தம் பக்கமாக சேர்த்து கொண்டு அவர்களை தேவ சமூகத்தில் நினைவூட்டுவதற்காக அவர் தேவ சமூகத்திலே பிரதான ஆசாரியனாய் நிற்கிறார். இதுவே ஒரு பிரதான ஆசாரியனின் வேலையாகும். இன்றும் உங்களுக்காக தேவ சமூகத்தில் பரிந்து பேசும் பிரதான ஆசாரியனாக நிற்க அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் அவரில் விசுவாசம் வைக்க ஆயத்தமாக இருக்கிறீர்களா? நீங்கள் அவ்வாறு விசுவாசம் வைத்து ரட்சிப்பும் மன்னிப்பும் பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும். அப்பொழுது அவர் உங்களுக்காக தேவ சமூகத்திலே பரிந்து பேசுவார். நீங்கள் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாயிருக்கிறது.